வணக்கம்.
வணக்கம். யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் கத்தோலிக்க செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் DILANI EDWARD NATHAN.
லக்ஷனா செல்வகுமார்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். ஆண்டவரின் வருகைக்காக விழிப்புடனும் உறுதியுடனும் காத்திருப்போம். திருத்தந்தை பிரான்சிஸ்.
நம்பிக்கையின் திருப்பயணிகளாக பயணிக்க ஆன்மீக புதுப்பித்தலுடன் ஒன்றிணைவோம். யாழ் மறைமாவட்ட ஆயர்.
மாவீரர் நாளில் கொட்டும் மழைக்கு மத்தியிலும் உணர்வுபூர்வமாக திரண்ட பல்லாயிரக்கணக்கான மக்கள்.
போர்த்துகேயர் ஆட்சி காலத்தில் இலங்கையில் கத்தோலிக்கம். பிளேந்திரன் அடிகளாரின் நூலிற்கு புலமைத்துவ ஆய்வுசார் சாகித்ய விருது.
விரிவான செய்திகள். ஆண்டவரின் வருகைக்காக விழிப்புடனும் உறுதியுடனும் காத்திருப்போம் என திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் திருவருகை காலத்தை ஆரம்பிக்கும் இத்தருணத்தில் வெளியிட்டுள்ள செய்தியொன்றில் அழைப்பு விடுத்துள்ளார். கடந்த 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வெளியிட்டுள்ள செய்தியிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ள திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள், இறைவனுக்காக நாம் காத்திருப்பது நம் விசுவாச பயணத்தின் ஒரு முக்கிய பகுதி எனவும், இவ்வாறு வரவிருக்கும் ஆண்டவர் நாம் விழிப்புடனும் காத்திருப்பில் உறுதியுடனும் இருக்குமாறு நமக்கு வலியுறுத்துகிறார் எனவும் மேலும் எடுத்துரைத்துள்ளார். மேலும் ஆண்டவர் நம்மை ஒவ்வொரு நாளும் சந்தித்து நம்மோடு உரையாடி எதிர்பாராத வழிகளில் தன்னை நமக்கு வெளிப்படுத்துகிறார் எனவும் இறுதி காலத்தில் அவர் மீண்டும் வருவார் எனவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் கடந்த 28ஆம் தேதி வியாழக்கிழமை வெளியிட்டுள்ள ட்விட்டர் செய்தியொன்றில் புனிதம் என்பது கடவுளின் கொடை எனவும் அவர் நம்மை புனிதப்படுத்துகிறார் எனவும் தெரிவித்துள்ள திருத்தந்தை அவர்கள், கடவுள் நம்மை அன்பு கூறுவது போல நாம் பிறரை அன்பு கூறுவதை தடுக்கும் எல்லாவற்றிலிருந்தும் கடவுளின் அருள் நம்மை குணப்படுத்தி விடுவிப்பதால் நம்மை நாமே புதுப்பித்துக் கொண்டு நம்முடைய இதயங்களை அவருடைய இதயங்களாக மாற்றும்படி இறைவனிடம் மன்றாடும்படியும் கேட்டுக்கொண்டுள்ளார்.
மீட்பராம் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு எம்மை தயார்படுத்தும் இப்புனித காலத்தில் ஆன்மீக புதுப்பித்தலோடு திரு அவையுடன் இணைந்து நம்பிக்கையின் திருப்பயணிகளாக பயணிக்க ஒன்றிணைவோம் என யாழ் மறைமாவட்ட ஆயர் பேருத்தந்தை JUSTIN ஞான பிரகாசம் அவர்கள் வெளியிட்டுள்ள திருவருகை கால சுற்றுமடலில் அழைப்பு விடுத்துள்ளார். நம்பிக்கையின் திருப்பயணிகள் என்னும் கருப்பொருளில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் பிரகடனப்படுத்தப்பட்ட 2025 ஜூபிலி ஆண்டின் நுழைவாயிலாக இத்திருவருகை காலம் அமைவது ஓர் சிறப்பான விடயம் என சுட்டிக்காட்டியுள்ள ஆயர் அவர்கள், இயேசு கிறிஸ்துவின் பிறப்பில் இறை தந்தை தம்முடைய அளவற்ற அன்பையும் மனத்தாழ்மையையும் வெளிப்படுத்துகின்றார் எனவும், இயேசு பாலகன் தீவன தொட்டியில் பிறந்ததன் வழியாக தம்மை ஏழை எளிய மக்களுடன் அடையாளப்படுத்தியது போன்று எம்மையும் தேவையில் உள்ளோருடன் பகிர்ந்து வாழ அழைப்பு விடுக்கின்றார் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இறைமக்கள் ஒவ்வொருவரும் கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாட்டங்களுடன் மாத்திரம் சுருக்கி விடாது நற்செயல்கள் மூலம் இக்காலத்தை பிறரன்பு காலமாக மாற்றியமைக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ள ஆயர் அவர்கள் ஜூபிலி ஆண்டில் பரிபூரண பலனை அடைய மறைமாவட்டத்தில் உள்ள திருத்தலங்களுக்கு யாத்திரை மேற்கொள்ள அழைப்பு விடுத்துள்ளார். அத்துடன் நடந்தேறிய இரு தேர்தல்களிலும் மாற்றம் வேண்டிய ஒரு அரசியலை எதிர்பார்த்து மக்கள் புதியதொரு அரசாங்கத்தை பல எதிர்பார்ப்புகளுடன் தெரிவு செய்துள்ள நிலையில் மக்களின் எதிர்பார்ப்பை புதிய அரசாங்கம் கருத்தில் கொண்டு செயற்படுவதன் வழியாக எமது மண்ணில் நிலையான அமைதியும் பொருளாதார மேம்பாடும் செழித்தோங்க பிறக்கவிருக்கும் பாலக இயேசு அருள் கூற வேண்டுமென இச்சுற்றுமடலில் தெரிவித்துள்ளார்.
தமிழர் தாயகமெங்கும் கொட்டும் மழைக்கு மத்தியிலும் பிரத்யேகமாக அமைக்கப்பட்ட பல இடங்களிலும் நடைபெற்ற மாவீரர் நாள் நிகழ்வுகளில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி விடுதலை போராட்டத்தில் களமாடி வீரச்சாவை தழுவிக்கொண்ட 50,000த்திற்கும் அதிகமான மாவீரர்களின் தியாகங்களை நினைவு கூர்ந்து சுடரேற்றி அஞ்சலி செலுத்தினார்கள். இந்நிகழ்வுகளில் ஏராளமான குருக்கள், துறவிகள், அருட்சகோதரிகளும் கலந்து கொண்டனர்.
இலங்கை கலாச்சார அலுவல்கள் திணைக்கள அரச இலக்கிய ஆணைக்குழுவின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட அரச இலக்கிய விருது வழங்கும் நிகழ்வு கடந்த 27ஆம் திகதி புதன்கிழமை கொழும்பு அலரி மாளிகையில் நடைபெற்றது. இலக்கிய பரப்பில் நாவல் இலக்கியம், சிறுகதை தொகுப்பு, கவிதை இலக்கியம், நாடக இலக்கியம், சிறுவர் இலக்கியம், புலமைத்துவ மற்றும் ஆய்வுசார் படைப்பு, நானாவித இலக்கியம், இளையோர் இலக்கியம், இலக்கிய திறனாய்வு, பாடலாக்கம், அறிவியல் புனைக்கதை, மொழிபெயர்ப்பு நாவல், மொழிபெயர்ப்பு சிறுகதை போன்ற தளங்களில் 2023ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட நூல்களின் மதிப்பீட்டிற்கு அமைவாக நூல்களை எழுதியவர்களுக்கான விருதுகள் வழங்கி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் அருத்தந்தை ஞானமுத்து பிளேந்திரன் அவர்கள் ஆய்வு நூலிற்கான சிறந்த நூற்பரிசான சாகித்ய விருதை பெற்றுக்கொண்டார். அருத்தந்தை பிளேந்திரன் அவர்களால் எழுதப்பட்ட போர்த்துகேயரின் ஆட்சி காலத்தில் இலங்கையில் கத்தோலிக்கம் என்னும் நூல் 2023ஆம் ஆண்டின் சிறந்த புலமைத்துவ மற்றும் ஆய்வுசார் படைப்பாக தெரிவு செய்யப்பட்டதுடன் இது போர்த்துகேயர் ஆட்சி கால கத்தோலிக்க பற்றி வெளிவந்த முதல் ஆய்வியல் நூல் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
புனரமைப்பு செய்யப்பட்டு வந்த குளமங்கால் புனித சவேரியார் ஆலயத்தின் புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்த நிலையில் அவ்வாலய திறப்பு விழாவும் ஆலய மற்றும் பலிபீட அபிஷேக நிகழ்வும் கடந்த 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றன. பங்கு தந்தை அருட்தந்தை பாஸ்கரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் கலந்து அழகிய தோற்றத்துடன் அமைந்த ஆலயத்தை ஆசீர்வதித்து திறந்து வைத்து திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். திருப்பலியை தொடர்ந்து ஆலய வருடாந்த திருவிழாவிற்கான கொடி ஆயர் அவர்களால் ஏற்றி வைக்கப்பட்டதுடன் இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பங்கு மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். 138 ஆண்டுகள் பழமை வாய்ந்த வரலாற்று சிறப்புமிக்க இவ்வாலயம் வெளிநாடு மற்றும் உள்நாட்டில் வாழ்ந்து வரும் பங்கு மக்களின் தாராள நிதி உதவியுடன் பங்கு தந்தை அருட்தந்தை பாஸ்கரன் அவர்களின் வழிநடத்தலில் புனரமைப்பு செய்யப்பட்டு அழகிய தோற்றத்துடன் காட்சி தருகின்றது.
கரித்தாஸ் வன்னிக்யூடெக் நிறுவன வளாகத்தில் அமைக்கப்பட்டு வந்த மாதிரி பண்ணையுடன் இணைந்த விவசாய தகவல் அறிவு மையம் மற்றும் உணவு அறை திறப்பு விழாவும் நிறுவன இணையதள அறிமுக நிகழ்வும் கடந்த 23ஆம் திகதி சனிக்கிழமை நடைபெற்றது. நிறுவன இயக்குனர் அருத்தந்தை சபஜீவன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருத்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் கலந்து உணவு அறையை திறந்து வைத்தார். தொடர்ந்து கிளிநொச்சி மறைக்கோட்ட முதல்வர் அருத்தந்தை பெனட் அவர்கள் விவசாய தகவல் அறிவு மையத்தை ஆசீர்வதித்து பேர்பலகையை திரை நீக்கம் செய்து வைக்க கரித்தாஸ் தேசிய நிறுவன உணவு பாதுகாப்பு இணைப்பாளர் திருமதி DILANI திசாரா அவர்கள் தகவல் அறிவு மையத்தினை திறந்து வைத்தார். அத்துடன் யாழ் கரித்தாஸ் கியூடெக் நிறுவன இயக்குனர் அருத்தந்தை யூஜின் பிரான்சிஸ் அவர்கள் caritasvanni.org என்னும் நிறுவன இணையதளத்தினை அறிமுகம் செய்து வைத்தார். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் உமக்கு மகிமை உண்டாகுக லவுடாதோசி என்னும் சுற்றுமடலில் முக்கிய அம்சமாக விளங்கும் எல்லாம் இணைந்து இருக்கின்றது என்னும் கருப்பொருளில் முன்னெடுக்கப்பட்ட இந்நிகழ்வில் அருத்தந்தையர்கள், கரித்தாஸ் தேசிய நிறுவன பணியாளர்கள், கிராம மட்ட குழுக்களின் பிரதிநிதிகள், தன்னார்வ பணியாளர்கள், நிறுவன பணியாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்தியாவின் பாதுகாவலர் மறைபணியாளர் புனித பிரான்சிஸ் சவேரியார் நினைவு நாள். இந்நாளில் யாழ் கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர் குருத்துவ கல்லூரியினர் தங்களுடைய திருநாளை கொண்டாடுகிறார்கள். இந்நன்னாளில் குருமட அதிபர், குருக்கள், அருட்சகோதரர்கள், பணியாளர்கள் அனைவருக்காகவும் சபிப்போம். டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமை மறைபணியாளரும் மறைவல்லுநருமாகிய புனித ஜோவான் தமேசன் நினைவு நாள். டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆயரான புனித நிக்கோலஸ் நினைவு நாள். டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி சனிக்கிழமை ஆயரும் மறைவல்லுநருமாகிய புனித அம்ப்ரோஸ் நினைவு நாள்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரியில் இயங்கி வரும் அன்னை திரேசா சமூக சேவை குழுவின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட இரத்த தான நிகழ்வு கடந்த 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. குறுமட மாணவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கல்லூரியின் ஜோய் கிறிஸ்தோஸ்தம் மண்டபத்தில் நடைபெற்ற இவ்விரத்த தான முகாமில் குறுமட மாணவர்கள், அருட்தந்தையர்கள், பணியாளர்கள் என 45 வரையான குருதி கொடையாளர்கள் கலந்து இரத்த தானம் வழங்கியிருந்தார்கள்.
யாழ் மறைக்கோட்ட இளையோர் ஒன்றியத்தினால் முன்னெடுக்கப்பட்ட இளையோருக்கான கிறிஸ்துமஸ் கரோல் பாடல் போட்டி கடந்த 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை யாழ் மறைநதி CATHOLIC ஊடக மையத்தில் நடைபெற்றது. மறைக்கோட்ட இளையோர் ஒன்றிய இணைப்பாளர் அருத்தந்தை ஜாவிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இப்போட்டியில் யாழ் மறைக்கோட்ட பங்குகளை சேர்ந்த 6 குழுக்கள் பங்கு பெற்றிருந்தன. இப்போட்டியில் பங்கு பெற்றிய நாவாந்துறை பங்கு முதலாம் இடத்தை பெற்று மறைமாவட்ட போட்டிக்கு தெரிவாகியுள்ளதுடன் குருநகர் பங்கு இரண்டாம் இடத்தையும் சுண்டுக்குழி பங்கு மூன்றாம் இடத்தையும் பெற்றுக்கொண்டன.
கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்களத்தால் முன்னெடுக்கப்பட்ட கிறிஸ்துமஸ் கரோல் பாடல் போட்டி மற்றும் நத்தா தபால் முத்திரை சித்திர போட்டிக்கான முடிவுகள் அண்மையில் வெளியாகியுள்ளன. கரோல் பாடல் போட்டியில் பங்கு பெற்றிய அணிகளில் தமிழ் மொழி மூலமான போட்டியில் திருகோணமலை மறை மாவட்டத்தை சேர்ந்த உவர்மலை குழந்தையேசு ஆலயம் முதலாம் இடத்தையும் புனித லூர்து அன்னை திருத்தலம் இரண்டாம் இடத்தையும் பெற்றுக் கொண்டதுடன் யாழ்மறை மாவட்டத்தின் கிளிநொச்சி மத்திய கல்லூரி மூன்றாம் இடத்தையும் பெற்றுக்கொண்டது. அத்துடன் நத்தா தபால் முத்திரைக்கான சித்திர போட்டியில் 15 தொடக்கம் 21 வயதுக்குட்பட்டவர்களுக்கான பிரிவில் கீரிமலையை சேர்ந்த எடிசன் பென்சிலியோரா மற்றும் இணுவில் மேற்கு பிரதேசத்தை சேர்ந்த ஸ்ரீதரன் டிலக்ஷன் ஆகியோருடன் 10 வயதுக்குட்பட்டவர்களுக்கான பிரிவில் வவுனியாவை சேர்ந்த யூட் பிரதீபன் அலிஸ்டன் ஆகியோர் தகுதி சான்றிதழ்களையும் பெற்றுக் கொண்டுள்ளனர்.
யாழ் மறைமாவட்ட பொதுநிலையர் கழக ஏற்பாட்டில் கழக அங்கத்தவர்களுக்காக முன்னெடுக்கப்பட்ட ஆன்மீக புதுப்பித்தல் நிகழ்வு கடந்த 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கொழும்புத்துறை புனித செபமாலை அன்னை ஆலயத்தில் நடைபெற்றது. கழக இயக்குனர் அருத்தந்தை மௌலிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திருவுள பணியாளர் சபை அருத்தந்தை பிராங்டவ் அவர்களின் தலைமையில் திருப்பலியும் ஜூப்ளி ஆண்டு தொடர்பான தியான உரையும் இடம்பெற்றன. திருப்பலியை தொடர்ந்து அங்கத்தவர்களுக்கான ஒன்று கூடலும் கழகத்தின் கடந்த கால எதிர்கால செயற்திட்டங்கள் தொடர்பான கலந்துரையாடலும் மகிழ்வூட்டல் நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் 60 வரையான அங்கத்தவர்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
கரிதாஸ் வன்னி கியூடெக் நிறுவனத்தில் கடந்த காலங்களில் பணியாற்றி இறைப்பதமடைந்தவர்களை நினைவு கூர்ந்து முன்னெடுக்கப்பட்ட அஞ்சலி நிகழ்வு 29ஆம் திகதி கடந்த வெள்ளிக்கிழமை கிளிநொச்சி கரிதாஸ் நிறுவனத்தில் நடைபெற்றது. நிறுவன இயக்குனர் அருட்தந்தை செபஜீவன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட முன்னாள் ஆயரும் மறை மாவட்ட கியூடெக் நிறுவன ஸ்தாபகருமான பேரருட்தந்தை தியோகு பிள்ளை மற்றும் நிறுவன முன்னாள் இயக்குநர்கள் அருட்தந்தை தேவராஜா, அருட்தந்தை ஜேம்ஸ் பத்திநாதன், அருட்தந்தை பயஸ், அருட்தந்தை ஜெபனேசன், அருட்தந்தை பீட்டர் மற்றும் நிறுவன பணியாளர்கள் ஆகியோரின் உருவப்படங்களுக்கு ஈகை சுடர் ஏற்றப்பட்டு கிளிநொச்சி மலைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை பெனட் அவர்களின் தலைமையில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. இந்நிகழ்வில் பணியாளர்கள் மற்றும் இறந்த பணியாளர்களுடைய உறவினர்கள் கலந்து செபித்ததோடு திருவுருவ படங்களுக்கு அஞ்சலி செலுத்தினார்கள்.
TS3 தாதியர் மற்றும் நோயாளர் பராமரிப்பு நிறுவனத்தினால் முன்னெடுக்கப்பட்ட பணியாளர் கௌரவிப்பு நிகழ்வு கடந்த 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை யாழ் பிரதான வீதியில் அமைந்துள்ள திருமறை கலாமன்ற கலைத்தூது கலையகத்தில் நடைபெற்றது. நிறுவன இயக்குனர் திரு ராமசாமி துஷாந்தன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் லயன்ஸ் கழக முன்னாள் தலைவர் திரு ரட்னம் கோகுலன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், அமலமரி தியாகிகள் சபை அருத்தந்தை போல் நட்சத்திரம் திருமதி தனேஷ்குமார் சத்யபாமா, யாழ்ப்பாணம் சிறுவர் நன்னடத்தை உத்தியோகத்தர் திரு ராமசாமி ராயன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் நிறுவனத்தில் கடந்த காலங்களில் அர்ப்பணிப்புடன் பணியாற்றிய பணியாளர்கள் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டதுடன் கடந்த காலங்களில் நிறுவனத்தில் பணியாற்றி இறைபதமடைந்த திரு வைஷ்ணவன் அவர்களுக்கான நினைவஞ்சலி இடம்பெற்றது. திரு ராமசாமி துஷாந்தன் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட இந்நிறுவனம் யாழ்ப்பாணத்தை தலைமையகமாக கொண்டு தற்போது 35 பணியாளர்களுடன் முதியோர் மற்றும் நோயாளர் பராமரிப்பு சேவையை ஆற்றி வருவது இங்கு குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி அறிவியல் நகர் பல்கலைக்கழக வளாகத்தில் அமைந்துள்ள கிறிஸ்து அரசர் ஆலய திருவிழா பல்கலைக்கழக ஆன்மீக இயக்குனரும் கிளிநொச்சி பங்கு தந்தையுமான அருட்தந்தை சில்வெஸ்டர் தாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த 24ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. 3 மொழிகளிலும் உள்ளடக்கப்பட்ட திருவிழா திருப்பலியை கிளிநொச்சி மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை பெனட் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். இத்திருப்பலியில் அருட்தந்தை இருதயதாஸ், கிளிநொச்சி உதவி பங்கு தந்தை அருட்தந்தை ராஜ் டிலக்ஷன், யாழ் பல்கலைக்கழக ஆன்மீக இயக்குனர் அருட்தந்தை மைக் டொனால்ட், அருட்சகோதரிகள், பங்கு மக்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் என பலரும் கலந்து சபித்தனர்.
புங்குடுதீவு பங்கில் முன்னெடுக்கப்பட்டு வரும் மறைக்கல்வி எழுச்சி மாத சிறப்பு நிகழ்வுகள் 24ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றன. பங்கு தந்தை அருத்தந்தை லியான்ஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் புங்குடுதீவு புனித சவேரியார் ஆலயத்தில் கொடியேற்றத்துடன் ஆரம்பமான இந்நிகழ்வில் பங்கு தந்தை தலைமையில் சிறப்பு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டு திருப்பலி நிறைவில் மறைக்கல்வி மாணவர்கள் மற்றும் மறையாசிரியர்களுக்கான கருத்தமர்வுகள் இடம்பெற்றன. இக்கருத்தமர்வில் 100 மறைக்கல்வி மாணவர்களும் 10 மறையாசிரியர்களும் பங்கு பெற்றியதுடன் யாழ் மறைமாவட்ட மறைக்கல்வி நிலைய இயக்குனர் அருத்தந்தை டியூக் வின்சன் மற்றும் மறைக்கல்வி நிலைய பணியாளர்கள் வளவாளர்களாக கலந்து நிகழ்வை வழிப்படுத்தினர்.
யாழ் திருக்குடும்ப கன்னியர் மடம் தேசிய பாடசாலையில் முன்னெடுக்கப்பட்ட ஒளிவிழா கடந்த 20ஆம் திகதி புதன்கிழமை நடைபெற்றது. பாடசாலை அதிபர் அருட்சகோதரி மரியசீலி மரியதாஸ் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ் போதனா வைத்தியசாலை ஆன்மீக இயக்குனர் அருட்தந்தை டிலூஷன் பியூமால் அவர்கள் கலந்து ஒளிவிழா செய்தியை வழங்கினார். இந்நிகழ்வில் திருக்குடும்ப கன்னியர் மட குழும தலைவி அருட்சகோதரி லுமினா போல்ராஜ், அருட்சகோதரிகள், அயற்பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
கிளிநொச்சி பளை மத்திய கல்லூரியில் முன்னெடுக்கப்பட்ட ஒளிவிழா கல்லூரி முதல்வர் திரு குமாரசாமி ரவீந்திரா அவர்களின் தலைமையில் கடந்த 20ஆம் திகதி புதன்கிழமை நடைபெற்றது. கல்லூரியின் கிறிஸ்தவ மன்ற பொறுப்பாசிரியர் திரு டெனிஸ் சத்யசீலன் மற்றும் அருட்சகோதரி பிரபாஜினி பிரான்சிஸ் ஆகியோரின் உதவியுடன் நடைபெற்ற இந்நிகழ்வில் கலை நிகழ்வுகளுடன் 2023 CATHOLIC திருமறை தேர்வில் விசேட சித்தி பெற்ற மற்றும் ஒளிவிழா போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான கௌரவிப்புகளும் இடம்பெற்றன. புலோப்பளை பங்குத்தந்தை அருத்தந்தை ஆண்டன் ஜோர்ஜ் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், யாழ்ப்பாணம் திருச்சிலுவை சுகநல நிலைய தாதியர் கல்லூரி அதிபர் அருட்சகோதரி ஜெரால்டீன் மைக்கேல் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் அருட்சகோதரிகள், அயற்பாடசாலை அதிபர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இளவாலை திருக்குடும்ப கன்னியர் மட மகா வித்தியாலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட ஒளிவிழா கடந்த 21ஆம் தேதி வியாழக்கிழமை நடைபெற்றது. பாடசாலை அதிபர் அருட்சகோதரி அமிர்தா ஆண்டன் தேவதாசன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கலை நிகழ்வுகளும் ஒளிவிழா போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான பரிசளிப்பு நிகழ்வும் இடம்பெற்றன.
இந்நிகழ்வில் இளவாலை புனித ஹென்றியரசர் கல்லூரி அதிபர் அருட்தந்தை மைக் மயூரன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும் அருட்தந்தை தேவராஜன் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து கொண்டனர்.
யாழ் திருக்குடும்ப கன்னியர் மடம் முன்பள்ளியில் முன்னெடுக்கப்பட்ட ஒளி விழா கடந்த 22ஆம் திகதி வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. முன்பள்ளி காப்பாளர் அருட்சகோதரி தயாலசீலி அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் சிறார்களின் கலை நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் யாழ் போதனா வைத்தியசாலை ஆன்மீக இயக்குனர் அருத்தந்தை டிலூஷன் பி உமால் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்தார். இந்நிகழ்வில் அருத்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆண்டவரின் வருகைக்காக விழிப்புடனும் உறுதியுடனும் காத்திருப்போம். திருத்தந்தை பிரான்சிஸ்.
நம்பிக்கையின் திருப்பயணிகளாக பயணிக்க ஆன்மீக புதுப்பித்தலுடன் ஒன்றிணைவோம். யாழ் மறைமாவட்ட ஆயர்.
மாவீரர் நாளில் கொட்டும் மழைக்கு மத்தியிலும் உணர்வுபூர்வமாக திரண்ட பல்லாயிரக்கணக்கான மக்கள்.
போர்த்துகேயர் ஆட்சி காலத்தில் இலங்கையில் கத்தோலிக்கம். பிளேந்திரன் அடிகளாரின் நூலிற்கு புலமைத்துவ ஆய்வுசார் சாகித்ய விருது.
இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் கத்தோலிக்க செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் DILANI EDWARD NATHAN.
Lakshana Selvakumar.